செம்மையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குண்ணா.
ராம் அந்த ராம் அப்துல்லா மூணு பேருமே நல்லா நடிச்சிருக்காங்க.
ராம் அப்துல்லா அவங்க கூட நல்லா தான் நடிச்சிருக்காங்க.
லாஸ்ட்ல போலீஸ் ஒரு ஆக்டர் அவர் நடிச்சிருக்காரு.
லாஸ்ட்டாக அந்த இது மட்டும் ஒழிக்க சொன்னேன், நாட்டில் இது மட்டும்.
பீடி மட்டும் பிடிக்காம இருக்கணும், அவள் தானே.
நல்லா இருக்குது படம்.
சூப்பராக இருக்கு பாருங்க. அந்த பீடி ஒழிக்கணுன்றதை பற்றி
கிளைமேக்ஸ் நல்லா இருக்கு.
புகையிலை ஒழிப்பை பற்றி அவேர்னஸ்க்காக இந்த படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். அரசாங்கம் இதெல்லாம் முன்னேற்றி இதை பற்றிலாம் ஒரு இதெல்லாம் பார்த்து அவங்க கொஞ்சம் மாத்தினா நல்லா இருக்கும். நல்லா
மண்ணின் மைந்தர் திருவள்ளூர் மாவட்டத்தில் நம்ம பெரியகுப்பத்தில் ஒரு ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்த இயக்குனர் ஜெயவேல் அவர்கள் இந்த படம் எடுத்திருக்கிறாரு. அதான் சமுதாயத்துக்கு உரிய கருத்தை சிறந்த முறையில் இதை விட சிறப்பாக யாரும் சொல்ல முடியாது. அரசு வந்து இதெல்லாம் க பரிசீலனை பண்ணி இது வந்து முடிஞ்ச அளவுக்கு பொதுமக்கள் இதில் விழிப்புணர்வோடு இருந்து எத்தனையோ புற்றுநோய்களில் தாக்கக்கூடிய இந்த புகையிலிருந்து விடுபடணும். அதுக்காக வா வந்து சிறப்பட்டு வா வாழ்த்துக்களோட தெரிவிச்சுக்கிறோம். நல்லா திறமையாக எடுத்திருக்கிறார். நல்ல படம், மக்கள் எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணணும்.
காலை இளைஞர்கள் பார்க்க வேண்டிய படம். பட்டு தீயை அடைக்கணும்னு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
தான் நல்லா இருந்தது படம், பக்கவா இருந்தது, வேற லெவலு.
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப டிஃப்ரெண்டான எண்டிங்கா இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாக்குறதுக்கு. Thank you. ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க சார். எல்லாமே தெரிஞ்ச முகம்தான். நம்ம லோக்கல்லே எடுத்திருக்காங்கன்றது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. இல்ல இப்பதானே வந்திருக்கு, இனிமேல் தான் ரீச் ஆகும்.
ஓ,
நல்லா இருக்கு. நிறைய பேர் வந்து பார்க்கணும்.
இந்த படத்துடைய கருத்து என்னம்மா? இந்த படத்துடைய
கான்செப்ட் நம்ம சொல்லிட்டா எப்படி சார்? எல்லாமே நல்லா இருக்கு சார். நீங்க வந்து பாருங்க. நம்ம சொல்லிட்டா நல்லா இருக்காது.
சரி.
கொஞ்சம் பாத்தீங்கன்னா.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. நல்லா ஒரு நேஷனலுக்கு வந்து முக்கியமான ஒரு கல்ச்சரை சொல்கிறாங்க எல்லாரும். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்க படம். திங்க் இந்த மாதிரி படம் வந்து நல்லா வந்துச்சுன்னா கொஞ்சம்.
ஆனால் நல்ல ஒரு கதாநாயகனை ம- முதல்ல நிறுத்தி இருந்தால் அந்த படத்துக்கு நல்ல மதிப்பு வந்திருக்கும். அந்த படத்தினுடைய பார்வைக்கு வந்து ஜனங்க வர வரைக்கும் அது கஷ்டமாக இருக்கும். படம் சூப்பராக இருக்குது. இப்போ கூலி படம் வந்ததுனால ரஜினி படத்தோட இது நல்லா இருக்கு அருமையாக. அது இருந்தாலும் அது நடிகர் வந்து ரஜினியாக இருக்கிறதுனால படம் ஓடுது. இங்கே சரியான ஒரு ந நடிகர் இல்லை. அந்த நடிகர் இருந்ததுன்னா படம் பிரமாதமாக ஓடும்.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு தேவையான படம். இதில் வந்து என்ன ஒரு இதுன்னா, யங்ஸ்டர்ஸே முன்னாடி வந்து சில திங்ஸை வந்து ஒழிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இது ஒரு பாசிட்டிவான பாயிண்ட்டு. இது வந்து எப்படின்னா, அடுத்த ஜென்ரேஷன் எப்படி உருவாக்கணும், எதை நோக்கி போகணும் அப்படின்ற படம் இது. சுதா சும்மா கமர்ஷியல் மாசு ஃபைட்டு அப்படின்ற மாதிரி இல்லாமல் முழுக்க முழுக்க அடுத்த ஜென்ரேஷன் எதை நோக்கி போகணும், எது நம்ம கண்ட்ரி, எதை நம்ம நாட்டுக்கு தேவை இல்லை, எது நம்ம நாட்டுக்கு தேவை அப்படின்னு நல்லா டிசைட் பண்ணி டைரக்டரோட திங்கிங் வந்து இதில் ரொம்ப நல்ல இன்புட்டாக இருக்குது. I want மற்ற சினிமா தேட்டர்ஸ் கொஞ்சம் முன் வந்து இந்த படத்தை இன்னும் நல்லா கொண்டு வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும்.
சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் பார்க்க வேண்டிய படம் இது. எல்லா இளைஞரும் நல்லா பாருங்க. ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சீர்கேடு இல்லாத நல்ல விஷயமா கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க. நல்லா எடுத்திருக்காங்க படம், நல்லா எடுத்திருக்காங்க. எல்லாரும் பார்க்க வேண்டிய விஷயம்.
బాగుంది సార్ ఇది. ఆ, మేము వేరే సినిమా కోసం వచ్చాము. ఆ పిల్లలు సినిమాకి వెళ్ళాం కానీ మంచి మెసేజ్ సినిమా, చక్కగా ఎక్సలెంట్ సినిమా, ప్రతి ఒక్కరు చూడాలా దీని. ఈ సినిమా చూసి అందరూ దాని ప్రకారం రెస్పాండ్ అవుతే ఇంకా బాగుంటుంది. Very good Abdullah Antony, excellent movie, super movie, ప్రతి ఒక్కరూ చూడాల్సిన సినిమా ఇది. Okay, thank you.
Abdullah Antony படம் உண்மையாலே நல்லா இருக்கு. ஃபேமிலியா எல்லாரும் வந்து பார்க்கலாம். ரொம்ப நல்லா இருக்கு. ஆஹ் முக்கியமான கருத்து தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. ஆம், அவங்க அம்மாவுடைய கேரக்டர் காட்டும்போது உண்மையிலேயே ரொம்ப அழ வருது. ஒருத்தர் ஒருத்தருக்கும் அவங்க அம்மா எவ்வளோ பிடிக்கும்னு தெரியும். இருந்தாலும் அந்த தொழிலால எ- எ- எவ்வளோ ஃபேமிலி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ ஃபேமிலியோட உயிரெல்லாம் போகுது, எவ்வளோ நோய்க்குள்ள அவதிக்குள்ளாகிறாங்க, எல்லாத்தையும் நல்லா தான் சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
ராம் அப்துல்லா ஆண்டனி திரைப்படம் பார்த்தேன். மிகச்சிறப்பான ஒரு கதைக்களத்தோட இந்த புது இயக்குனரும் மாணவர் நடிகர்களும் மிகச்சிறப்பாக செஞ்சுருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் உலகத்தினுடைய மிகச்சிறந்த இயக்குனர்கள் செய்யாத ஒரு விஷயத்த இந்த இயக்குனரும் நடிகர்களும் செஞ்சுருக்காங்க. யாராலையுமே அழிக்கவே முடியாதுன்ற புகையிலை ஒவ்வொரு படத்துலையும் ஆரம்பத்தில் போடுவாங்க, புகையிலை பிடிக்காதீங்க, சரிங்களா, இதனால புற்றுநோய் வருது சொல்கிறதோட நிறுத்திடுவாங்க. ஆனால் உண்மையாக எதிர்த்து புகையிலை எதிர்த்தும் இந்த புகையினால புற்றுநோய் வருது அதை தீர்க்கணுன்றதுக்காகவும் இவங்க சுயநலம் இல்லாமல் பொதுநலத்தோடு எடுத்திருக்கிற முயற்சி பாராட்டுக்குரியது. இந்த படத்தை கண்டிப்பாக ரிலீஸ் பண்ணவும் எல்லா தேட்டர்லையும் போடுறதுக்கும் கண்டிப்பாக அனுமதிக்க மாட்டாங்க, தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நல்ல விஷயத்த சொல்றதுக்கு கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. அந்த நல்ல பேர் வளர்க்கணுன்றது கண்டிப்பாக நிறைய பேர்த்துக்கு வராது, உண்மையாக வராது. சமூகத்தில் அநீதியை எதிர்க்கணுன்ற ஒரு சிலரை வளர்த்தெடுங்க. தயவு செய்து இந்த படத்தை திரைப்படத்தில் வந்து ப படத்தை தேட்டரில் வந்து பாருங்க. அது மட்டும்தான் நம்ம செய்யக்கூடிய ஒரு நல்ல முயற்சி. புகையிலை இல்லாத இந்தியாவை உருவாக்குவோம், புகையிலை இல்லாத உலகத்தை உருவாக்குவோம், புற்றுநோய் இல்லாத உலக சமூகத்தை உருவாக்கி புற்றுநோய்க்கு எதிராக போர்க்குடி செய்து புகையிலையை யாரும் பிடிக்காதீங்க, புகையிலை தொழிற்சாலையை வளர்த்தெடுக்காதீங்க. எந்த ஒரு சூழலிலும்.
அப்துல்லா ஆண்டனி படம் பார்க்கறதுக்காக வந்தோம். பெருசாக இந்த படத்துக்கு ப்ரொமோஷனும் பெருசாக யாருக்கும் எதுவும் தெரியல. நாங்கள் சும்மா வந்து பார்க்கலான்னு வந்து வந்தோம். ரொம்பவே நல்லா இருக்கு. ஸோ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பெரிய ப்ரொமோஷனு, எந்த ஒரு ஆர்ப்பாட்டம், எந்த ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் இல்லாமல் வர படமே நல்லா இருக்குன்ற மாதிரி இருக்குது. மஸ்ட் வாட்ச் மூவி, கண்டிப்பாக வந்து பாருங்கள்.
எ- எந்தெந்த படத்துக்கும் நம்ம காசு செலவு பண்ணுறோம், இந்த இரநூறு நூற்றி ஐம்பது தான். இந்த மாதிரி படத்துக்குலாம் நம்ம செலவு பண்ணோம்னா ரொம்ப பெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். நல்ல ஒரு சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க. நல்ல பெரிய காஸ்டிங்கே இருக்குது. கே சித்ராமாலாம் லாஸ்ட் கிளைமேக்ஸில் பாட்டு பாடியிருக்காங்க. ரொம்ப பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணிட்டு தான் நான் சொல்லணும். அஹ் சும்மா டைம் பாஸ்க்கு தான் வந்தோம். But it is a must watch movie தான் சொல்வேன் நான். கண்டிப்பாக பாருங்கள், கண்டிப்பாக பார்க்க வேண்டிய மூவி.